காட்டு பறவைகளை பாருங்கள், அவைகளை போஷிப்பவர் யார் உண்டு? ஒவ்வொரு நாளும் போஷிக்கிற தேவன் அவர்களையும் உடுத்து வைக்கிறார் அல்லவா வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நன்மையான ஈவும் பூரணமான எந்த வரமும் பரம பிதாவாகிய நம்முடைய ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது. அந்த நன்மை நமக்கு அவர் தந்திருக்கிறார். அந்த நல்ல தேவனை ஆம நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். ஆவியானவர் நம்மை நடத்துகிறவர். சேர்ந்து அவரை துதித்து பாடுவோமா? ஆண்டவரே, நீர் எங்கள் பலன், நீரே எங்கள் நம்பிக்கை என்று சொல்லி எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவர். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
அல்லேலூயா, ஆமென். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். நீதிமொழிகள் 8:35. என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். இயேசுவை கண்டுகொள்ளுகின்றவர்கள், பிதாவாகிய தேவனை கண்டுகொள்ளுகிறவர்கள் ஜீவனை கண்டுகொள்ளுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஜீவன் என்பது என்ன? நம்முடைய சரீரமாகிய இந்த உடலுக்குள்ளாக அந்த ஜீவன் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவன் யாருடைய ஜீவன்? அது அவருடைய நாசியின் சுவாசம். இது கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இருந்து நாம் அவருடைய பணிவிடைகளை செய்து அவருக்குரியவர்களாக வாழ்ந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கென்று ஆண்டவர் இந்த அழகிய ஜீவனை நமக்கு தந்திருக்கிறார். இந்த பூமியிலே நம்ம எல்லாவற்றையும் சுதந்தரிப்பதற்கும் ஆண்டு அனுபவிப்பதற்கும் அவரை உயர்த்துவதற்கும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே தான் அவரை கண்டுகொள்ளுகிறவர்கள் ஜீவனை கண்டுகொள்வார்கள். நிறைய பேர் இந்த பூமியில நிறைய சாதிச்சிடணும், நிறைய சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்குள்ளாக அவருடைய ஜீவன் போய்விடுகிறது. ஆனால் ஜீவன் என்பது இயேசுவோடு கூட வாழ்வது. என்னை கண்டடைகிறவன் ஜீவனை இயேசுவை கண்டுகொள்ளுகிறான். அல்லேலூயா. அவரை கண்டுகொண்டால் இந்த ஜீவன் இந்த உலகத்தில் உள்ள கூட்டில் மாத்திரமல்ல, நித்திய வீட்டிலும் அவரோடு கூட மறுமையிலும் நாம் வாழப்போகிறோம். அதுதான் மரணத்திற்கு பின்பான இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கான ஒரு வாழ்வு. அந்த வாழ்வுக்கு ஆண்டவர் நம்மை அழைத்து செல்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள், எவ்வளோ பெரிய சுலாக்கியம். இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காததை. இதைத்தான் நீதிமொழிகள் 12:2 இப்படி சொல்லுகிறார், நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுகிறான், துர்ச்சிந்தனைகள் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார். அப்படின்னா தேவனை பற்றி கொள்ளுகிறவர்கள் தயை பெற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தரிடத்தில் தயை பெறுகிறார்கள். துர்ச்சிந்தனை, தவறான எண்ணங்கள், அசுத்தம், காமவிகாரம், பொய் சாட்சி, புறங்கூறுதல், இச்சகம் பேசுகுதல், எல்லாவற்றையும் தேவன் துர்ச்சிந்தனை உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர், இவைகளெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு உள்ள நீங்கள் தான் வாசம் பண்ணணும், எங்களுக்குள்ள எப்பொழுதும் நீங்கள் தான் தங்கியிருக்கணும், எங்களை நீங்கள் தான் நடத்தணும், எங்கள் குடும்பத்தை முற்றிலும் நீங்கள் தான் ஆட்கொள்ளணும், என்னுடைய ஆவி ஆத்மா சரீரம் உமக்கு பிரியமாக இருக்கணும். அப்படி நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
துர்ச்சிந்தனை உள்ள மனிதர்களாய் அல்ல ஆண்டவரே, நீதியுள்ள மனிதர்களாய், நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட மனிதர்களாய், எப்பொழுதும் நித்திய வாழ்வுக்கென்று வாழ்கிறவர்களாய் எங்களை தகுதிப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதித்து நடத்தும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. அந்த நிலையான அந்த நித்திய வீட்டின் வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் எப்பொழுதும் சாட்சியாக இருக்க அந்த பூமியிலே நீர் கொடுத்திருக்கிற நாட்களை ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடி முடிக்க நீர் உதவி செய்யும். கவலைகளும் கண்ணீர்களும் துக்கங்களும் மறைந்து போகும். நீர் தருகின்ற அந்த ஆனந்த நாட்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.